போக்குவரத்து தொழிலாளர்களுடனான பேச்சுவார்த்தை ஒரு ஒரு முறையும் நடக்கும்போது அதிருப்தியான சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. அது தோல்வியில தான் முடிஞ்சிருக்குது. இதுக்காக குழு அமைச்சு தமிழ்நாடு அரசு அடுத்த கட்ட அடுத்த கட்ட முடிவுகள், இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்குமான்னு பல்வேறு தரப்பினரும் இதுக்கு கோரிக்கை கொடுத்துட்டு வர நேரத்தில் இது சுமூகமான முடிவு இதுவரைக்கும் எட்டப்படலை. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள்.
Vallavan உங்களில் ஒருவன்.
தமிழகத்தில் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாகவே போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டமானது நடைபெற்று வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பேச்சுவார்த்தைக்கான தேதிகள் அறிவிக்கப்படும். ஆனால் அந்த தேதியில் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியாது. மறுபடியும் அதுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதுவும் வந்து சுமூகமாக முடியாது. இப்படியா கடந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு முந்தைய அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பித்தாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களை எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் ஏற்கணும், ஏற்கல நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேருந்துகள் பல இடத்துல வந்து போக்குவரத்து இல்லாமல் இருந்துச்சு. பட் இருந்தாலும் உயர்நீதிமன்றம் தலையிட்டு பொங்கல் போல நாட்கள் வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். மக்களோட நலன் கருதி நீங்கள் வந்து இப்படி போக்குவரத்தை ஸ்ட்ரைக் பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. நீங்கள் வந்து எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கணும். உங்களோடது மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்காம மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதை நினச்சி நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா பொங்கல் நேரத்தில் மக்களுக்கு சிரமம் கொடுக்காதீங்க, இடையூறை ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை செய்யுங்க, வண்டி எடுக்க ஆரம்பிங்க, பேருந்துகளை எடுக்க ஆரம்பிங்க, மற்ற விஷயங்களை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதால் தற்காலிகமாக அவங்களுடைய அந்த போராட்டமானது வாபஸ் பெறப்பட்டது. இப்போ வந்து நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், உண்மையிலேயே மக்கள் நலன் கருதி நாங்கள் இதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம். பட் மறுபடியும் வந்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிப்போம், மறுபடியும் நீங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. முத்தரப்பு பேச்சுவார்த்தை சென்னை டிஎம்எஸ் வளாகத்தில் நடந்தது. இதில் வந்து சிஐடியு, அண்ணா தொழிற்சங்கம், ஏஐடியூசி உள்ளிட்ட இருபத்தி ஏழு தொழிற்சங்க நிர்வாகிகள் வந்து பேச்சுவார்த்தையில் பங்கேற்றாங்க. ஆனால் இவர்களுடனான பேச்சுவார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் எட்டு இயக்குநர்கள் கலந்து கொண்டாலுமே கூட இப்போ இதோட வந்து ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு சரியான பதில் அவங்களுக்கு கிடைக்கப்படலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. எதனால் வந்து அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, எதனால் வந்து இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்றத முதல்ல கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்க பண்ண அந்த ஸ்ட்ரைக்கை வந்து தற்காலிகமாக வாபஸ் வாங்கிட்டாங்க, அது ஓகே தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய எதிலுமே வந்து உடன்பாடு ஏற்படலை அப்படின்ற ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை தான் வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எதனால் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், எதனால் இவங்க வந்து இப்படி பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதிய உயர்வு, அகவிலை தொகை, அது மட்டும் இல்லாமல் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் கோரிக்கைகள் மற்றும் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு ஆட்களை நியமனம் செய்யணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தற்காலிக பணியாளர்கள் வேலை நிறுத்தம், வாரிசுதாரர்களுக்கு வேலை கொடுக்கணும். இப்படி வந்து ஒரு சில கோரிக்கைகளை அவங்க முன் வச்சிருக்காங்க. பட் அவங்களோட கோரிக்கைகளும் கூட அவங்க தரப்புலேருந்து பார்க்கும்போது இது நியாயமானதாக தான் தெரியுது. பட் தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் எல்லாரும் வந்து அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு ஒரு முறையுமே வந்து தோல்வியில தான் முடிஞ்சுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஒரு மீட்டிங் போட்டாங்க, அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரியில் ஒரு மீட்டிங் போட்டாங்க, அதுலேயும் வந்து சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படலை. அதனால் எங்களுக்குன்னு ஒரு குழு அமைங்க, அந்த குழுவோடு நாங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் வந்து சுமூகமான முடிவு எட்டப்படாததால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து மறுபடியும் வந்து மார்ச் மாதத்தில் தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எட்டு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கக்கூடிய ஓய்வூதியத்தை தரணும் நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஊதிய உயர்வு பண்ணுங்க, எங்களுக்குரிய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுங்க, இடைக்கால நிவாரணமாக மூன்றாயிரம் வழங்கணும் அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சரின்னு ஒத்துக்கிறீங்க அப்படின்னா, எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் சரின்னு ஏற்றுக்கிறீங்க, அந்த பட்சத்தில் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தையோ இந்த கோரிக்கைகளை நீங்கள் வந்து பதில் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிரைவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அதிக நேரம் வேலை இருக்குது, எங்களுக்கு தூக்கம் சரியாக இல்லை, சரியான நேரத்துக்கு எங்களால் சாப்பிட முடிய மாட்டேங்குது, தூக்கம் கண்டிப்பாக வந்து இப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தூக்கம் தேவை. இந்த டிரைவர்ஸுங்கெலாம் வந்து கண்டிப்பாக தூக்கம் வேணும், தூக்கம் இல்லைன்னா அது வந்து பெரிய ஆபத்தில் முடிஞ்சிடும் பார்த்தீங்களா. அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற நேரத்தில் சரியான எங்களுக்கு அந்த நேரங்கள் கிடைக்க மாட்டேங்குது இப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு வராங்க. அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட இடத்துலேருந்து பார்க்கும்போது அவங்க சொல்கிறது சரியான விஷயமா தான் இருக்குது. ஆனாலும் வந்து அரசு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பப்போ நாங்கள் நிறைவேற்றி தான் வரோம், அப்பப்போ நாங்கள் கொடுத்துட்டு தான் வரோம். ஏன்னா மக்களுடைய சௌகரியம், ஒரு போக்குவரத்துன்றது ஒரு ஒரு மாநிலத்திற்கு எவ்வளோ முக்கியமானது, ஒரு நாட்டுக்கே எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத எல்லாருமே பாமர மக்கள் கூட தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அரசு பண்ணாது அப்படின்ற ஒரு தரப்பையும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பல சங்கங்கள், பல வந்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து இதில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டங்களும் கோரிக்கைகளையும் முன் வச்சு அப்பப்போ இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. அரசு செவி சாய்க்கலை, இது வரைக்கும் செவி சாய்க்கலை, இது வரைக்கும் ஒரு ஒரு முறையும் அப்புறம் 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 இப்படின்ற விஷயங்கள் தான் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் சரியான ஒரு பதில் அவங்களுக்கு கிடைக்கல, சுமூகமான பதில் கிடைக்கல. அதனால் மறுபடியும் இவங்க ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் அப்படி ஒரு நினப்பும் கூட கண்டிப்பாக எல்லார் மனசுலையும் தோணிட்டு இருக்கு. ஏன்னா போக்குவரத்து ஸ்தம்பு இல்லாமல் போச்சுன்னு வச்சிங்களா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அன்றாட வாழ்க்கைக்கு எத்தனையோ ஜனங்கள் வந்து இந்த பேருந்துகளை நம்பி தான் போயிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் எவ்வளோ நல்ல விஷயம் எவ்வளோ கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருடைய இந்த வாழ்வாதாரம் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட், நம்ம இங்கேருந்து அங்கே போனால் தான் இந்த வியாபாரம் பண்ண முடியும், அங்கேருந்து இந்த இடத்துக்கு நம்ம வந்தால் தான் இந்த வேலையை நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட அந்த ஒரு ஒரு நாளோட அந்த வேலை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இப்படிப்பட்ட இந்த இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறதுல தான் அவங்களுக்கு வேலையே ஆரம்பிக்குது, வேலையே முடியுது அப்படின்னு சொல்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்களுக்கு அசௌகரியத்தை கொடுக்காதீங்க அப்படின்ட்டு அரசு சொல்லுது. நீங்கள் மக்கள் நலனை பார்க்குறீங்க, ஆனால் எங்களை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்ட்டு அவங்களோட தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் ஒன்று சொல்கிறதும் நாங்கள் ஒன்று சொல்கிறதும், இதுக்கு நீங்கள் சரியில்லைன்னு சொல்கிறதும் நாங்கள் ஒத்துக்கலன்றதும் இது மாறி மாறி போயிட்டுருக்குது. ஒரு சுமூகமான முடிவுக்கு வாங்க, நாங்கள் இப்படிப்பட்ட கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சிருக்கோம், இத்தனை கோரிக்கைகளும் நீங்கள் நிறைவேற்றி தாங்க, இதில் இல்லைன்னா இதில் இதுவரையும் தான் எங்களால் நிறைவேற்ற முடியுது, மீதி வந்து அப்புறம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம், இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், அப்படி ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுங்க, எங்களுக்குன்னு ஒரு குழு அமைச்சு நீங்கள் அதுக்கான ஒரு பதிலை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பாருங்க அப்படின்ட்டு அவங்களுடைய தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. அரசும் அதுக்கு செவி சாய்க்குது அப்படின்னு தான் நம்மளும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தேர்தல்ன்றது முக்கியமான நேரம். இந்த தேர்தல் நேரத்தில் இந்த போக்குவரத்து தொழிலாளர்களெல்லாம் சேர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தாக்கமும் ஒரு பதற்றமும் வந்து மக்கள் மத்தியில் மட்டும் கிடையாது, அரசு மத்தியிலும் கூட இருக்குது. ஏன்னா போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அப்படிப்பட்ட ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அப்படி வந்து பல பேரோட கேள்விக்குறி அங்கே போய் நின்றுடுமோ அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் கூட இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் முடிவு எட்டப்படும், சுமூகமான முடிவு எட்டப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மார்ச் மாதத்தில் மறுபடியும் இவங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்கிற நடக்கலாம், நடக்கிறதுல என்ன மாதிரியான முடிவு எடுக்கலாம் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு மாதமும் டிலே ஆகிட்டு இருக்குது. டிலே ஆகாமல் சீக்கிரம் முடிச்சா எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தொழிற்சங்கங்களோட அந்த தலைவர்கள் நிர்வாகிகளை வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம், இந்த முறை தான் நடக்கலை, அடுத்த முறை என்ன இவங்களுக்கான பதில் வரப்போகுது, இவங்களுக்கு ஃபேவராக அமைய போதா இல்லை அகேன்ஸ்டாக அமைய போதா. அது மட்டும் இல்லாமல் வாபஸ்ன்ட்டு ஒரு டைம் வந்து ஸ்ட்ரைக்கை வந்து வாபஸ் வாங்கினாங்க. அந்த வாபஸ் வாங்கின அந்த ஸ்ட்ரைக் அதோட முடிஞ்சு போச்சா, இல்லைனா இனி வரும் நாட்கள் வரக்கூடிய நாட்களில் இவங்க மறுபடியும் ஸ்ட்ரைக் ஏதாவது பண்ண போகிறாங்களா, மக்களுக்கு இடையூறு இதனால் வரப்போதா, இதனால் அரசு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து சந்திக்க போகுது, இல்லைனா இவங்க மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களா, தகுந்த நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம் நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களா, இதுக்கு தமிழக அரசு என்ன பண்ண போகுது, நம்மளுடைய உயர்நீதிமன்றம் இதுக்கு என்ன பண்ண போகுது, இல்லை இந்த தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றுமே தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்னவாக இருக்கும் என்று.
Vallavan உங்களில் ஒருவன்.